இலக்கியவெளி அன்பர்களுக்கு என் அன்பான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். பெண்ணும் எழுத்தும் என்ற இந்த தொடர் நிகழ்வு உலகம் முழுவதும் பரவி இருக்கும் பெண் எழுத்தாளர்களை ஆவணப்படுத்தும் முயற்சியாகும். நேற்றைய எழுத்தாளர்களையும் இன்றைய எழுத்தாளர்களையும் அறிமுகப்படுத்தும் அரியதொரு முயற்சியாகும். இந்த வகையில் இன்று நாம் காண இருப்பது எழுத்தாளர் கமலாதேவி அரவிந்தன். கமலாதேவி அரவிந்தன் சிங்கப்பூரை சேர்ந்த முன்னணி எழுத்தாளர் ஆவார். மிகச் சமீபத்தில் அவர் சிங்கப்பூர் அரசாங்கத்தின் மிக பெரிய விருதான Women's Hall of Fame Women's Hall of Fame என்ற விருதினை அவர் பெற்று சிறந்துள்ளார். தமிழ், மலையாளம் என்ற இரண்டு மொழிகளிலும் எழுதி வரும் இவர் தமிழில் நாவல், சிறுகதை, நாடகங்கள், கட்டுரைகள், ஆய்வு கட்டுரைகள், விமர்சனங்கள் என்று பல தளங்களில் இயங்கியுள்ளார். இவர் பிறப்பால் மலையாளி மலையாளி பிறந்து வளர்ந்தது மலேசிய மண்ணில். ஆங்கில மொழி பள்ளியில் படித்தவர். ஆனால் தமிழின் மீது தீரா பற்று கொண்டவர். தன் தமிழ் ஆசிரியரின் அவர் தந்த ஊக்கத்தால், முத்து வீராசாமி என்ற அந்த அம்மையார் தந்த ஊக்கத்தினால் தமிழை விரும்பி படித்தார். பாரதியாரின் பாடல்களால் பெரிதும் கவரப்பட்டு தமிழின் மீது மிகுந்த ஆர்வம் கொண்டு அதில் தன்னை வளர்த்து கொண்டார் என்று பார்க்கின்றோம். இவர் தொடக்கத்திலே மலையாளத்திலே தொடர்ந்து எழுதியிருந்தாலும் இவருடைய முதல் எழுத்து தமிழ் எழுத்து என்பது பள்ளி பரு பருவத்திலேயே தொடங்கிவிட்டது என்று பார்க்கின்றோம். இவர் பள்ளியில் எழுதிய ஒரு கட்டுரையின் சிறப்பை பார்த்து அவருடைய தமிழ் ஆசிரியர் அக்கட்டுரையை தமிழ் நேசன் இதழுக்கு அனுப்பச் சொன்னார். அந்த பத்திரிகையின் சிறுவர் அரங்கத்திலே அவருடைய கட்டுரை வெளியானது. அக்கட்டுரை வெளிவந்த அன்று பள்ளியிலே அவள் மிகவும் பேசப்பட்ட ஒரு பெண்ணாக, அனைவராலும் பாராட்ட பெற்றவராக ஆனார். அது முதல் அவருக்கு எழுத்தின் மீது தீரா காதல் ஏற்பட்டது என்று பார்க்கின்றோம். தொடர்ந்து அவர் சிறுமியாக இருக்கின்ற பொழுதே அவர் தன்னுடைய படைப்புகளை தமிழ் நேசன், தமிழ் முரசு, தமிழ் மலர், மயில், வானம்பாடி போன்ற இதழ்களுக்கு அவர் அனுப்பி தந்துள்ளார் என்று பார்க்கின்ற முடியும். மலேசிய வானொலியில் சிறுவர் நாடகங்களை அவர் எழுதியிருக்கின்றார். கவிதை, சிறுகதைகள், தொடர்கதைகள் என்று அவர் தன்னுடைய இளமை காலத்தை இந்த எழுத்து பணியிலேயே செலவிட்டிருக்கிறார் என்பதை பார்க்க முடிகின்றது.
இவர் தொடக்க காலத்தில் மலாய் மொழியிலும் கூட எழுதி கவிதைகள் எழுதி இருப்பதை காணும் போது இவர் ஒரு மொழி புலமை வாய்ந்தவராக, பன்மொழி புலமை வாய்ந்தவராக இவரை அடையாளம் காண முடிகிறது. இவருடைய தமிழ் எழுத்துக்களை கண்ட இவர் க அதில் பெற்ற பரிசுகளை பார்த்த தமிழ்நேசனினுடைய நிறுவனர் தமிழவேல் கோ சாரங்கபாணி அவர்கள் இவரை தவச்செல்வி, தமிழுக்கு கிடைத்த தவச்செல்வி என்று பாராட்டியுள்ளதையும் பார்க்க முடிகின்றது. சுமார் அறுபது ஆண்டுகளாக எழுத்து பணியிலே இருக்கக்கூடிய இவர் இரண்டு தலைமுறை வாசகர்களுக்கு ஆக எழுதி வருவதை பார்க்க முடிகின்றது. மூத்த தலைமுறைக்கு எழுதிய இவர் இன்றைய இளைய தலைமுறையினரையும் கவர்ந்து வருவது ஒரு வியப்பிற்குரிய ஒரு விஷயமாக நாம் இங்கு பதிவு செய்ய முடியல முடிகிறது. ஏறக்குறைய நூத்தி அறுபதுக்கும் மேற்பட்ட சிறுகதைகள், தமிழிலும் மலையாளத்திலும் பதினெட்டு தொடர்கதைகள், நூற்றுக்கும் மேற்பட்ட இலக்கிய கட்டுரைகள், முன்னூறுக்கும் மேற்பட்ட வானொலி நாடகங்கள், இருபத்தி ரெண்டு மேடை நாடகங்கள் என்று தன்னுடைய எழுத்து பணியை வளமாக்கி கொண்டுள்ளார் இவர். இவருக்கு பதினேழு வயதிலே திருமணம் நடந்துள்ளது. தன்னுடைய கணவனுட கணவருடன் மலேசிய மண்ணிலிருந்து சிங்கப்பூரின் வடக்கு பகுதியைச் சேர்ந்த செம்பவாங் என்ற இடத்திலே இவர் குடியேறுகின்றார். செம்பவாங் என்பது ஆங்கிலேயர் ஆட்சி காலத்திலே துறைமுக பட்டினமாக, துறைமுக பகுதியாக சிறந்து விளங்கிய ஒரு சிங்கப்பூர் பகுதி என்று நாம் பார்க்கிறோம். அங்கு ஒரு கூட்டு குடும்பத்திலே கடைசி மருமகளாக இவர் வாழ்க்கைப்பட்டிருக்கின்றார். அவர் தன்னை ஒரு மலையாள குடும்பத்து பெண்மணியாகவே இன்று வரை வளர்த்தெடுத்து கொண்டிருந்தாலும் தமிழின் மீது பற்று உடையவராக இருந்ததால் தொடர்ந்து தமிழ் எழுதியும் நிறைய அதற்கான கட்டுரைகளை எழுதியும் அவர் பயணித்துள்ளார் என்பதை பார்க்க முடிகின்றது. இவருக்கு இரண்டு மகள்கள், ஒருவர் அனிதா தேவி, மற்றொருவர் சுனிதா தேவி. அனிதா தேவி ஆங்கில இலக்கியத்திலே பிஹெச்டி பட்டம் பெற்றவர். தன்னுடைய தாயின் வழி அவரும் எழுத்துத்துறையிலே ஒரு மொழிபெயர்ப்பாளராக உருவாகி இருக்கிறார் என்பதை பார்க்க முடிகின்றது. இவர் எழுத்துத்துறையில் தன்னை நிலைநிறுத்திக் கொள்ள பல விஷயங்களை அவர் செய்திருக்கிறார் என்பதை அவர் வரலாற்றை படிக்கும்போது அறிய முடிகின்றது.
தொடர்ந்து அவர் தமிழினுடைய பழைய இலக்கியங்களை, சங்க இலக்கியம் முதற்கொண்டு பழைய இலக்கியங்களை அவர் படித்திருக்கின்றார். இப்பொழுதும் அவர் நவீன இலக்கியங்களையும் தொடர்ந்து படித்து வந்திருக்கின்றார். உலக இலக்கியங்களை, குறிப்பாக சிறுகதையிலே புகழ் பெற்றிருக்கக்கூடிய மாப்பாசான், ஆண்டன் செகாவ், ஓ ஹென்றி போன்றவர்கள் தொடங்கி தமிழில் புதுமை பித்தன், ஜெயகாந்தன், லாசாரா, தீஜாரா இவர்களோடு இன்றைய நாளிலே எழுதக்கூடிய ஜெயமோகன், இவர்களது எஸ்ரா போன்றவர்களோடு வரை எல் அனைவரையும் இவர் படித்தறிந்திருக்கின்றார். பெண் எழுத்தாளர் என்று பார்த்தால் ராஜம் கிருஷ்ணன் தொடங்கி இன்றைய கலைச்செல்வி வரை அனை அனைவரையும் இவர் அறிந்திருக்கின்றார். மலையாளத்தில் எம் டி வாசுதேவ நாயர், காரூர் நீலகண்ட பிள்ளை, பாலச்சந்திரன் சுள்ளிக்காடு, ஆற்றூர் ரவிவர்மா போன்ற பெரும் படைப்பாளிகளை இவர் படித்தறிந்திருக்கின்றார். அதனால் இவருடைய படிப்பு என்பது உலகளாவிய நிலையில் விரிந்து பரந்த ஒரு வாசிப்பாக இருந்ததால் இவருடைய ஒவ்வொரு கதைகளும் ஒவ்வொரு படைப்புகளும் வித்தியாசமானவைகளாக இருக்கின்றன என்று நாம் பார்க்க முடிகிறது. The theory of modern heart studies என்ற ஹார்ட் ஸ்டோரிஸ் என்ற ஒரு பயிற்சி பட்டறையும் இவர் பயிற்சி பட்டுரையில் பங்கு கொண்டு தன்னை வளர்த்து கொண்டிருக்கிறார். தானும் பல பயிற்சி பட்டு பட்டறைகளை எழுத்தாளர்களுக்காக இவர் நடத்தி இருக்கிறார் என்பதை பார்க்க முடிகிறது. இவர் தன்னை தன்னுடைய எழுத்துக்களை பற்றி சொல்லுகின்ற பொழுது இவர் சொல்லுகின்றார், நான் பழையவர்களுக்காக எழுதினேன், இருபத்தைந்து வருடம் இருபத்தைந்து வருடங்கள் முதல் தலைமுறை இதற்காக எழுதினேன். ஆனால் அடுத்த தலைமுறையை, இளைய தலைமுறைக்கு எழுதும்போது நான் பலவற்றை, பல இசங்களை, உலகளாவிய நிலையில் இருக்கக்கூடிய புதிய நவீன இசங்களை நான் படித்தறிந்திருக்கின்றேன் என்று சொல்லுகின்றார். இப்படி தொடர்ந்து அவர் படித்தது என்பது, படித்து வாசிப்பு என்பது அவரை வந்து மிக நேர்த்தியாக அவருடைய எழுத்தை கொண்டு சென்றிருக்கிறது என்று நாம் பார்க்க முடிகின்றது. இவர் தன்னுடைய முக்கியமான இவருடைய எழுத்துக்கள் ஒன்று இரண்டை நாம் பார்த்தால் இவருடைய எழுத்து பணியினுடைய ஆற்றலை நாம் விளங்கிக் கொள்ள முடியும். அதாவது இவர் சூரிய கிரகண தெரு என்று ஒரு சிறுகதை எழுதியிருக்கின்றார். இந்த சிறுகதையானது தொழில் ரீதியாக பாலியல் தொழில் செய்யக்கூடிய பெண்களை பற்றிய ஒரு கதை. தமிழகத்தில் இருந்து பெண்கள் வேலைக்காக சிங்கைக்கு வந்து அங்கு ஒரு வேறு வழி இல்லாமல் அங்கு ஏமாற்றப்பட்டு பாலியல் தொழில் செய்து வந்திருக்கிறார்கள் என்பதை அறிந்து அந்த இடத்திற்கு அவர் தான் சென்று பார்த்து அந்த பெண்களோடு பேட்டி எடுத்து அவர்களை பற்றி இந்த சூரிய கிரகண தெரு என்ற கதையினை எழுதியிருக்கின்றார். மிகவும் அதிர்வினை தந்த ஒரு கதை என்று நாம் பார்க்கிறோம். இது தமிழ் முரசிலே வெளியாகி இருக்கின்றது. இந்த பெண்கள் வந்து தங்களை ஏமாற்றியவர்கள் மீது உள்ள கோபத்தை எப்படி வெளிப்படுத்தினார்கள், அந்த கோபம் தனக்கும் வந்தது என்று அவர் சொல்லுகின்ற பொழுது அந்த கதை எவ்வளவு வீரியமாக எழுதப்பட்டிருக்கும் என்பதை நாம் அறிய முடிகின்றது. அப்பாவி பெண்களாக வருமானத்திற்காக நாடு விட்டு நாடு வந்த பெண்கள் அநியாயமாக ஏமாற்றப்பட்டு விடுகிறார்கள். இவர் பேட்டி காண போனும் போது அந்த பெண்கள் சொல்லுகின்றார்கள், அம்மா முப்பது வெள்ளியும் ஒரு பிரியாணியும் கொடுத்தால் நான் என்னை பற்றி கூறுகிறேன் என்று சொன்ன அந்த அவல செய்தியை அவர் தன்னுடைய பேட்டியிலே பதிவு செய்திருக்கின்றார். ஒரு பெண் சொல்லுகின்றார், இருபது வயது பெண், அவள் சொல்கின்றாள், இப்பொழுதெல்லாம் பீர் குடிக்காமல் என்னால் தூங்கவே முடியவில்லை என்று சொல்லுகின்ற அந்த குரல் தன் காதுகளில் பல நாட்கள் ஒலித்து தன்னை வேதனைப்படுத்தியது என்று சொல்லுகின்றார். அந்த சூரிய கிரகண தெரு கதை பரவலாக சிங்கை தமிழ் வெளியிலே போற்றப்பட்டது என்று நாம் பார்க்கின்றோம். இப்படியாக அவர் கதைகளை அவர் சொல்லி இருக்கின்றார். நிறைய கதைகள் அவர் கதைகளை பற்றி நாம் பேசலாம். பொதுவாக அவர் பெண்களை பற்றி அதிக எழுதுகின்றார். இவரை ஒரு பெண்ணியவாதியா என்று சொன்னால் அவர் அப்படி தன்னை இனம் காட்டிக் கொள்ளவில்லை. ஆனால் நான் எல்லா கதைகளையுமே பெண் கண் கொண்டுதான் நான் படைத்திருக்கின்றேன் என்று சொல்லுகின்றார். அவர் ஒரு பேட்டியில் சொல்கின்றார், நான் ஒரு பெண், அதுவும் குடும்ப தலைவி. நான் ஒரு மனைவியாக, தாயாக, பாட்டியாக இருந்து அதன் பின் தான் நான் ஒரு எழுத்தாளராக என்னை நான் பார்க்கின்றேன் என்கின்றார். இப்படி எழுத்துத்துறைக்கு அவர் வந்தாலும் குடும்பத்தின் மீதும் குடும்ப அமைப்பு உறுப்பினர்கள் மீதும் அவர் கொண்டுள்ள பாசத்தையும் நேசத்தையும் நாம் பார்க்க முடிகின்றது. ஆனால் அவர் எழுத்திலே பார்க்கின்ற பொழுது பல பெண்களினுடைய துயரங்கள் அங்கு பதிவு செய்யப்பட்டுள்ளன. முகடுகள் என்ற கதையிலே முதியோர் இல்லத்தில் வசிக்கும் பெண்களை பற்றி எழுதியிருக்கின்றார். இதற்காக இவர் சிங்கப்பூரிலே இருக்கக்கூடிய முதியவர் விடுதிக்கு சென்று அங்கு தகவல்களை திரட்டி எழுதியிருப்பதாக சொல்லுகிறார். அடுத்து தாகம் என்று ஒரு கதை. அந்த அந்த கதையிலே மாதவிடாயால் அவதிப்படும் ஒரு பெண்ணினுடைய கதையாக அது அமைந்துள்ளதை பார்க்கலாம். இது போல அவர் பெண்களை பற்றி எழுதிய கதைகள் நண்டு, உற்றுழி, மிதவை, நுவல், நுகத்தடி என்ற கதைகளை சொல்லலாம். எந்த கதையாக இருந்தாலும் அது தான் பார்த்தது அல்லது கேட்டது அல்லது தான் அதை பற்றி ஆய்வு செய்து எழுதியது என்று சொல்லுகின்றார். அப்படி அவர் ஆய்வு செய்து எழுதிய மற்றொரு கதை நுகத்தடி என்பதாகும். அத மலேசியாவில் இருக்கக்கூடிய மனநலம் காப்பா மனநல ஒரு மருத்துவமனையில் சென்று அங்குள்ள பெண்களினுடைய கதையினை கேட்டு அந்த பெண்களினுடைய கதையாக இந்த நுகத்தடி என்ற சிறுகதையை அவர் எழுதியிருப்பதை காண முடிகின்றது. அந்த இல்லத்திற்கு செல்லுகின்ற, அந்த மருத்துவமனைக்கு செல்லுகின்ற பொழுது அந்த பெண்கள் ஒரு வளையல்களுக்காகவும் கழுத்திலே முத்து மாலைக்காகவும் தோடுகளுக்காகவும் ஒரு வெள்ளிக்காகவும் அவர்கள் தன்னிடம் ஓடி வந்து நின்ற அந்த அவலத்தை அவர் பதிவு செய்திருப்பதை பார்க்க முடிகிறது. ஆனால் இவர் இந்த முதியோர் இல்லத்திற்கு சென்றாலும் சரி, அல்லது இந்த மனநலம் மருத்துவமனைக்கு சென்றாலும் சரி, அது தன்னுடைய கதைகளை தகவல் திரட்டுவதோடு நின்று விடுவதில்லை. ஒவ்வொரு மாதமும் அவர் அந்த இடங்களுக்கு சென்று அவர்களுக்கான உதவிகளை செய்து சமூக நோக்கத்தோடும் செயல்பட்டு வருகிறார் என்று நாம் பார்க்கின்றோம். இந்த சூரிய கிரகண தெரு எழுதிய பொழுது அவர் அந்த பெண்களை சந்தித்து அவர்களில் மூன்று பெண்களை திரும்பவும் தமிழகத்திற்கு கொண்டு சேர்க்க அவர் அரும்பாடுபட்டிருக்கிறார் என்பதை பார்க்க முடிகின்றது. இப்படியெல்லாம் தம் எழுத்துக்காக அவர் தேடி பல தரவுகளை திரட்டினாலும் அங்கு காணக்கூடிய அவலங்களை நீக்குவதற்காகவும் தொடர்ந்து அவர் செயல்பட்டு வரும் நல்லதொரு மனிதாபிமான ஒரு பெண்மணியாகவும் நாம் அவரை அவதானிக்க முடிகின்றது. அவருடைய செம்பவாங் என்ற ஒரு நாவலை பற்றி நாம் குறிப்பிட்டே ஆக வேண்டும். அச்சிலே இவர் பல தொடர்கதை எழுதி வந்தாலும் அச்சிலே வெளிவந்த முதல் நாவலாக இதனை குறிப்பிடுகின்றார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் இந்த நாவல் வெளிவந்திருக்கின்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகள் காலகட்டத்திலே செம்பவாங் என்ற அந்த பகுதியிலே இருக்கக்கூடிய செய்திகளை, வரலாற்று பதிவுகளை அவர் இந்த கதையிலே சொல்லி சென்றிருக்கின்றார். அதாவது மலேசியாவிலே பிறந்து வளர்ந்த ஒரு பெண்மணி, ஒரு பாமர பெண்ணான அந்த காளியம்மாள் என்ற ஒரு பெண் தன்னை மணந்தவனையும் தன் குழந்தையையும் துறந்துவிட்டு ஒரு சிங்கப்பூர் காரனின் மீது கொண்ட காதலின் காரணமாக அங்கிருந்து ஓடி வந்து செம்பவாங் பகுதியிலே அவர் குடியேறுகின்றாள். அப்பொழுது அவள் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய செய்திகளை அவர் அந்த அறுபதுகளிலே இருக்கக்கூடிய வரலாற்று செய்திகளோடு பிணைந்து அவர் படைத்திருப்பதை பார்க்கின்ற பொழுது இதை ஒரு சமூக வரலாற்று நாவலாக இதனை அவதானிக்கின்றார்கள். செம்பவாங்கில் இவர் வாழ்ந்ததால், அதாவது எழுத்தாளர் கமலாதேவி செம்பவாங் பகுதியிலே வாழ்ந்ததால் அவர் அங்கு அவர் சந்தித்த நிகழ்ச்சிகளையும் அதிர்வுகளையும் வரலாற்று சம்பவங்களையும் அப்பகுதியிலே இருக்கக்கூடிய மக்களின் மொழியிலேயே அவர் சொல்லி சென்றிருக்கிறார் என்று பார்க்கின்ற பொழுது இந்த செம்பவாங் நாவலுக்கு மிகுந்த வரவேற்பு கிடைத்தது. இந்த இதற்கு இன்னொரு காரணமும் உண்டு. இது தமிழிலே வெளிவந்த அதே சமயத்தில் அவருடைய மகள் அனிதா தேவி அதனை ஆங்கிலத்திலும் மொழிபெயர்த்து வெளியிட்டிருக்கிறார் என்று பார்க்கின்ற பொழுது ஒரே நேரத்தில் தமிழிலும் ஆங்கிலத்திலும் வெளியான நல்லதொரு நாவலாக இந்த செம்பமாங்கலை அடையாளம் காண முடிகின்றது. இது சிங்கப்பூரிலே இருக்கக்கூடிய இலக்கியங்கள், சிங்கப்பூரிலே படைக்கப்பட்ட இலக்கியங்களிலே ஒரு குறிப்பிடத்தகுந்த ஒன்றாக நாம் இனங்காண முடிகின்றது. நாடகத்தை எடுத்துக்கொண்டால் இவர் முன்பே சொன்னது போல இவர் மேடை நாடகங்கள் பலவற்றை இயற்றி இயக்கியுள்ளார். மலையாளத்திலும் தமிழிலும் சேர்ந்து இருபத்தி ரெண்டு மேடை நாடகங்கள் என்று சொல்லப்படுகின்றது. இதற்காக அவர் தனியாக பயிற்சி எடுத்திருக்கின்றார். தமிழகத்திற்கு வந்து கூத்துப்பட்டறை முத்துச்சாமி மற்றும் பேராசிரியர் ராமானுஜம், டெல்லி பேராசிரியர் ரவீந்திரன் இவர்களிடம் பெற்ற பயிற்சியின் காரணமாக ஒரு குருகுல வாசமாக அவர் முத்துசாமி அவருடைய கூத்துப்பட்டறையில் தங்கி தன்னை வளர்த்து கொண்டிருக்கின்றார். அதனால் இவர் நிறைய நாடகங்களை இவர் இயக்கியுள்ளதை பார்க்க முடிகின்றது. இவ்வாறு எந்த துறையில் கால் பதித்தாலும் அந்த துறையிலே தான் சிறந்த முறையிலே உருவாகி வர வேண்டும் என்ற ஆர்வம் இவருக்கு இருந்த காரணத்தினால் இவர் தொடர்ந்து தன்னை வளர்த்து கொண்டே இயங்கியுள்ளார் எழுத்துத்துறையிலே என்று பார்க்கின்றோம். இவருடைய கதைகள்ல, தமிழ் கதைகள்ல மிகவும் குறிப்பிட்டு சொல்லக்கூடிய சில ஒரு விஷயத்தை நான் அவதானிக்கின்றேன். என்னன்னு சொன்னால், நல்ல தூய தமிழ் சொற்களை, தமிழ் எழுத்தாளர்களே பயன்படுத்தாத தூய தமிழ் சொற்களை இவர் தன்னுடைய கதை தலைப்புகளாக பயன்படுத்தியுள்ளதை காண முடிகின்றது. நுவல், நுகத்தடி, முகடுகள், தாகம், உற்றுளி, கண்ணினும் சிறு தாம்பு, புரை, உத்தமி, மிதவை போன்ற இந்த கதைகளினுடைய பெயர்கள் வந்து நல்ல அருமையான தமிழ் சொற்களாக அமைந்திருப்பதை பார்க்கின்ற போது இவருக்கு தமிழ் மீதுதான் எவ்வளவு ஒரு தீரா காதல் என்று காண முடிகின்றது. இவரோடு நான் உரையாடிய போது இவர் மலையாளமும் தமிழும் கலந்துதான் உரையாடுகின்றார். ஆனால் இவர் எழுத்தினை பார்க்கின்ற பொழுது நல்லதொரு அருமையான தமிழ் மொழி நடையிலே இவர் எழுதியிருப்பதை, வேறு மலையாளமோ வேறு மொழியோ கலக்காமல் மிக அருமையான முறையிலே எழுதியிருப்பதை பார்க்கின்ற பொழுது தன் எழுத்துக்காக இவர் எவ்வளவு சிரமப்படுகிறார், அது நன்றாக வர வேண்டும் என்பதற்காக எவ்வளவு பயிற்சி எடுத்துக் கொள்கிறார் என்பதை நாம் பார்க்க முடிகின்றது. அவர் தன்னுடைய எழுதுகின்ற நேரத்தை பற்றி சொல்லுகின்ற பொழுது, தான் பெரும்பாலும் குடும்பத்திற்கு முக்கியத்துவம் கொடுப்பதினால் இரவு நேரங்களிலேயே தான் நான் எழுதுகின்றேன் என்று சொல்லுகின்றார். இதையெல்லாம் பார்க்கின்ற பொழுது எந்த இடத்தில் இருந்தாலும் ஒரு பெண் நினைத்தால் அவளை தன்னை உயர்த்தி தன்னை சார்ந்தவர்களை உயர்த்த முடியும் என்று நாம் அறிந்து கொள்ள முடிகிறது. இவர் தன் எழுத்துக்கால பல விருதுகளை பெற்றுள்ளார். குறிப்பாக கரிகால் சோழன் விருது தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகத்திலிருந்து பெற்றிருக்கின்றார். பாரதியார் பாரதிதாசன் விருது, வாழ்நாள் சாதனையாளர் விருது, சிறந்த நாடகாசிரியர் விருது, சிறந்த இயக்குனர் நாடக இயக்குனர் விருது, சிறந்த எழுத்தாளருக்கான விருது என்று பல விருதுகளை இவர் பெற்றிருக்கின்றார். தமிழ் நேசன் சிறுகதை போட்டியிலே இவர் மூன்று முறை முதல் பரிசினை பெற்றிருப்பதை காண முடிகிறது. தமிழ் மலரில் ஏழு முறை இவருடைய கதைகள் சிறப்பு சிறுகதைகளாக வெளியாகி இருக்கின்றன. வானொலி நாட நாடகத்திலே பல முறை இவர் முதல் பரிசினை பெற்றிருக்கிறதை காண முடிகிறது. இப்படி ஒரு விருதுகளால் பொழியும் நபராக எழுத்தாளராகவும் இவர் சிறந்து விளங்குகின்றார். இறுதியாக ஒன்று, இவரிடம் கேட்ட பொழுது புதிய எழுத்தாளர்களுக்காக பல பயிற்சி பட்டுரைகளை பயிற்சி பட்டறைகளை நீங்கள் நடத்துகின்றீர்களே, நீங்கள் புதிய தலைமுறை எழுத்தாளர்களுக்கு என்ன கூற விரும்புகிறீர்கள் என்று அவரை கேட்ட பொழுது அவர் சொன்னார், முதலிலே எழுத வேண்டும் என்று நினைப்பவர்கள் தம்மை சுற்றி இருக்கக்கூடிய நிகழ்வுகளை உற்று நோக்கி அதனை உள்வாங்கிக் கொண்டு அதிலிருந்து கதைகளை உருவாக்க வேண்டும் என்று சொல்லுகின்றார். கதைகளிலே கற்பனைகள் குறைவாகவும் நான் வரலாறுகளும் நிகழ்வுகளும் நடப்பியல் நிகழ்வுகளும் நிறைய இருந்தால் அது காலத்தால் பேசப்படும் என்று சொல்லுகின்றார். அதன் பின்பு அவர் சொல்லுகின்றார், நிறைய படிக்க வேண்டும், உலக இலக்கியங்களை பற்றி நிறைய படித்து கொண்டே இருந்தால்தான் புதிய நவீன சிந்தனைகளை நாம் பெற முடியும் என்று சொல்லுகின்றார். அதே சமயத்தில் பழைய இலக்கியங்களையும் படித்தால் மொழி நடை நமக்கு வசப்படும் என்று சொல்லுகின்றார். எழுத்து பயிற்சியை பெற வேண்டும் என்று சொன்னால் திரும்ப திரும்ப எழுதி பார்க்க வேண்டும் என்று சொல்லுகின்றார். இப்படி இவர் நல்லதொரு எழுத்தாளராகவும் நல்லதொரு எழுத்தாளர்களை உருவாக்கக்கூடிய பயிற்சியாளராகவும் விளங்குகிறார் என்று பார்க்கின்றோம். இவர் தன் தன்னுடைய தமிழ் பற்றை பற்றி சொல்கின்ற பொழுது தமிழ் மீது அவர் சொல்ல அவர் சூர்யா தமிழ் மொழியை பற்றி சொல்லுகின்றார். தமிழ் அற்புதமான மொழி, தமிழ் நெஞ்சை அள்ளும் இனிமையான மொழி, தமிழை நான் நேசிக்கின்றேன், தமிழை நான் சுவாசிக்கின்றேன். மலையாளம் என்னுடைய வாழ்வோடு கலந்திருந்தாலும் தமிழ் என் மனதோடு கலந்திருக்கிறது என்று கூறுகின்ற அவரை அறிமுகப்படுத்துவதற்கு வாய்ப்பளித்த இலக்கிய வெளிக்கு என் நன்றி பாராட்டி அமைகின்றேன். நன்றி, வணக்கம்.
Uh, Kamaladevi Aravindan, award-winning bilingual writer and playwright. All right, let's grab a photo. And now uh, we'll have Ivy Ong.